நைட்டு 1 மணிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் காட்டுறாங்க. ஒரு பொண்ணு பெட்டில் படுத்திருக்காங்க. யாரோ சிரிச்சுக்கிட்டே அவங்கள பார்த்துட்டே இருக்காங்க. திரும்பி பார்த்தா ஆனால் அவங்க இருக்க மாட்டாங்க. அப்படியே விண்டோ பக்கம் பார்த்தா அங்கேயும் அதே பொண்ணு இவங்கள பார்த்து ஏதோ ஒரு வித்தியாசமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு இவங்க ஃபோனுக்கு அன்னோன் நம்பர்லேருந்து ஹாய்னு மெசேஜ் வருது. Who is திஸ்னு மெசேஜ் பண்ணிட்டு அங்கே பார்த்தா அந்த பொண்ணு அங்கே இருக்க மாட்டாங்க. இவங்க ரூம் கதவு கிட்ட வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு மெசேஜ் வரும், நான் தான் அது எல்லோ ட்ரெஸ்ல இருக்கிறது. பயத்தோட நிமிர்ந்து பார்த்தா அந்த எல்லோ ட்ரெஸ் இவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்.
பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எமர்ஜென்சி பட்டன் அமுக்கிடுவாங்க. டக்குன்னு நிமிர்ந்து பார்த்தா இப்போ நர்ஸு தான் அவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாங்க.
நடந்ததை நர்ஸ் கிட்ட சொன்னால் நர்ஸ் அதெல்லாம் நம்பாம அதெல்லாம் ஒரு கனவு, நீங்கள் நல்லா தூங்குங்கன்னு தூங்குறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுவிட்டு போயிடுவாங்க.
அவங்க
அங்கிட்டு போன அடுத்த செகண்டே அந்த எல்லோ ட்ரெஸ் இவங்க வாசல் கிட்ட வந்து வேகமாக இவங்க பக்கத்தில் குடுகுடுன்னு ஓடி வரும். பயத்தில் கண்ணை மூடி மறைஞ்சுப்பாங்க.
சத்தமே
சத்தமே இல்லாமல் ஆகிடும். நிமிர்ந்து பார்த்தா வாசல் கிட்ட எல்லோ ட்ரெஸ் நிற்க மாட்டா. எங்கே போனா எங்கே போனான்னு தேடிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து சவுண்ட் வரும்.
பின்
பின்னாடி திரும்பி பார்த்தா அவள் அப்படியே ரொம்ப கொடூரமாக இவங்க பக்கத்தில் வந்து நர்ஸு ரிட்டன் வந்து பார்த்தா பெட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. என்னடான்னு பின்னாடி திரும்பி பார்த்தா இப்போ எல்லோ ட்ரெஸ்ஸை மாதிரி இவங்க கிட்ட வந்துருவாங்க.
பேஷண்ட்.
Subscribe for more videos.